வாங்க வாங்க, இன்றைக்கி நம்ம மாங்காவை பார்க்கலாம். மாடி மேலேருந்து மாங்காய் காய்ச்சி தொங்குதுங்க. அப்படியே சூப்பராக இருக்குது. அந்த மாங்காவை பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. மாங்காவை தொட்டு பார்க்கலாம் போல் இருக்குது. இந்த மாங்காய் வச்சு நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள். நான் வந்து வெள்ளை மாங்காய் செய்வேன், ஊறுகாய் போடுவேன், அடை மாங்காய் வைப்பேன், பச்சடி செய்வேன், இதெல்லாம் செய்வேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது கூடயே உங்களுக்கு ஒரு கதையும் நான் சொல்கிறேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு. அவங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கடன், லட்சக்கணக்கில் கடன் இருக்குது. அவங்கக்கிட்ட ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது நிறையா. ஆனால் ரெண்டு பேரும் உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுக்காமல் ஹஸ்பண்ட் மட்டும் என்ன பண்ணியிருக்காரு, நமக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்குது, இதை நம்மளால் அடைக்கவே முடியாது, நாம் என்ன பண்ணுறது சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற பூச்சி மருந்தை எடுத்து குடிச்சிட்டாரு. பூச்சி மருந்தை எடுத்து குடித்ததோடு மட்டும் இல்லாமல் ஒய்ஃப் கிட்ட போய் நான் இந்த மாதிரி பூச்சி மருந்து குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்டவுடனே ஒய்ஃப் என்ன பண்ணிட்டாங்க, பயந்து ஓடி போய் தூக்கு போட்டுக்கிட்டாங்க. தூக்கு போட்டுக்கிட்டு ஒய்ஃப் இறந்துட்டாங்க. ஆனால் பூச்சி மருந்தை குடித்த ஹஸ்பண்டு பொழைச்சிக்கிட்டார்.